எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ மாயாவுடைய அக்கா வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு விஷயம் வந்து சொன்னாலும் மாயாவை தனியாக கூப்பிட்டு போய் வேற லெவலில் வந்து ஒரு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடுத்து ரவீனாவை உட்கார வச்சு அவங்களுடைய ரிலேட்டிவ் கேள்வி கேட்குறாங்க பாருங்க, நாக்க பிடுங்குற மாதிரி. ஐயோ, ஏன் உங்கள் அம்மா வரலன்றதுக்கு காரணம் தெரியுமா உனக்கு? அதனால தான் வரல. நீ எல்லாம் ஒரு என்ன பண்ணிட்டு இருக்க, உங்கள் அம்மா உன் மேலே எவ்வளோ கோவமாக இருக்காங்க தெரியுமா அப்படின்ற மாதிரி கிழித்து எடுக்கிறாங்க. ஸோ நிஜமாக ரவீனா பார்க்கும்பொழுது நமக்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பாவமாக இருக்குது. ஏன்னா என்ன பண்ணுற, அவன் டிஷர்ட் எதுக்கு நீ எடுத்து கொடுத்த, உன் ஷூ எதுக்கு அவனுக்கு எடுத்து கொடுத்த, உன்னுடைய இதை எங்கே அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. டேய் என்னடா இது, இந்த ஷோவை வந்து இருபத்தி நாலு மணி நேரம் பார்க்குறீங்க ரைட்டு, அதுக்காக ரவீனா மட்டுமே பார்க்கக்கூடிய ஒரு கேமரா வந்து அவங்க வீட்டிலேருந்து ஒருத்தங்க இருக்காங்க. சின்ன சின்ன அசைவுகளோட வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறாங்க. ஸோ அதை பற்றி தான் அந்த வீட்டில் பேச போகிறோம். ஸோ மொதல் வந்து ரகசியத்தை உடச்சிட்டாங்க மாயா பற்றி. மாயா, உனக்கு வந்து ஐம்பது நாள் இந்த கேம் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் போச்சு. நீ வந்து ஒரு ஸ்குவிட் கேம் மாதிரி ஆடிட்ட. ஸ்குவிட் கேம்னா போட்டு தள்ளுற கேம். ஸோ பிரதீப் வந்து வெளியே அனுப்பிட்ட அப்படிங்கிற அந்த இதை இன்டெரக்டாக மீன் பண்ணிட்டாங்க. அடுத்து ஒரு ஐம்பது நாள் சூப்பராக ஒரு கேம் ஆடிட்டு இருக்க, அந்த கேமை நீ வந்து கன்டினியூ பண்ணு, வேறு எதுவுமே நீ ஆட வேணாம். ரொம்ப சூப்பராக நீ ஆடிட்டு இருக்க. You are one of the strongest player in the house அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் கமல் சார் கிட்ட வந்து உன்னை புழக்க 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 நீ வந்து திருப்பி மீண்டு எழுந்து வர அப்படின்றாங்க. நான் யோசிச்சேன், கமல் சார் எங்கே பொழந்தாரு? ம் உருட்டு மனிதனை உருட்டு புழைக்கும் உருட்டு உலகமடா, கண்ணா நீயும் உருட்டி கொள்ளடா, கண்ணா நீயும் உருட்டி கொள்ளடா அப்படின்ற மாதிரி உருட்டு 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 அக்கா மாட்டு மாயாக்கா நீ செமையா உருட்டுற எம்மா எம்மா உருட்டுறக்கா அப்படின்ற மாதிரி எவ்வளோ உருட்டுங்க. ஐயோ ஐயோ, ஸ்ட்ராங்கஸ்ட் பிளேயருங்கிறத நான் ஒத்துக்கிறேன் ரைட்டு. அதுக்காக கமல் சார் வந்து ரோஸ்ட் பண்ணார், நீ வந்து ரொம்ப பயங்கரமாக ஆடிட்டு இருக்க, உன் கேம் வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவல் தெருக்கி விட்ற தாறுமாறு தக்காளி சோறு. அப்புறம் அவங்க அம்மா சொல்கிறாங்க, நீ நல்லா ஆடிட்டு இருக்கம்மா, சூப்பராக ஆடுற, கொஞ்சம் நீ கைண்டாக பேசு. என்னோட இந்த வீட்டில் தான் கைண்டாக பேச முடியாதுமா அப்படின்றாங்க. உடனே இல்லை இல்லை அப்படி சொல்ல வரல, எல்லாத்துக்கும் இந்த ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வந்து இருக்கும், பட் அதை வந்து நீ வெளியே காட்டிக்க கூடாது. வெளியே காட்டாமல் சும்மா அப்படியே டியூன் பண்ணி சும்மா ஆடு, உனக்கு அது ஒன்று தான் வேணும். கைண்ட்னஸ் அப்படிங்கிறது வந்து உன் கேமுக்கு வேணும். மிச்சம் எல்லாமே செம்மையாக இருக்குது, நீ நல்லா ஸ்ட்ராங்காக விளையாடுற. நீ எல்லா கம்பேர் பண்ணும் பொழுதும் உன்னுடைய ப்ளே வந்து பார்த்தீங்கன்னா பவுன்ஸ் பேக் கேம் செம்மையாக இருக்குது. So that is good. So I really appreciate. இல்லை வெளியே ஏதாவது வேறு மாதிரி இருக்கா, என்னுடைய கேம் புரியுது மக்களுக்கு அப்படின்னு, அதெல்லாம் எதுக்கு நீ எதிர்பார்க்குற, புரியணும் புரியலன்ட்டு நீ உன் கேம் ஆடுமா அப்படின்ற மாதிரி சூப்பரான ஒரு அட்வைஸுங்க மாயாவுக்கு வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ மாயா இப்போ வந்து இன்னும் ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ம் அடுத்த வாரம் பாடுறா எப்படி கேமுன்ட்டு, இன்னும் ஒரு வாரம் ஆடுற ஆட்டத்தில் அவனை ஒவ்வொருத்தனையும் வச்சு செய்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கேம் ஆடுவாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ம் அடுத்து மணியோடைய மணியை பற்றி ரவீனாவுடைய ரிலேட்டிவ் வச்சு செய்கிறாங்க. என்ன மணி மணி மணி, ஆ கோயில் மணியா அடிச்சுனே இருக்க போய் டிங்கு டிங்கு டிங்குன்னு என்ன அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு வேற லெவலில் கலாய்க்கிறாங்க. அந்த மாதிரி நீ எதுக்கு டிஷர்ட் அந்த அவர் கொடுக்குற? ஒன்று கமல் சார் எபிசோடு முன்னாடி ஒன்று கீழே இறக்குறாரு அவர். நான் தப்பு பண்ணல அவ தான் அப்படின்றாரு. அவருக்காக நீ ஏன் நிற்கிற? எதுக்கு அவர் சொல்கிறதுக்கு செய்கிற மண்டை ஆட்டுற? எதுக்கு காசை கொடுத்து அவர்கிட்ட கொடுக்குற போய்? எதுக்கு டாஸ்க் விளாட மாட்டுற? ஆரியமாலா டாஸ்க்கு எப்படி விளாண்டுட்டு இருந்த? மொதல் மூணு வாரம் உன்னோட கேம் எப்படி இருந்துச்சு, இப்போ என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை அம்மா எப்போ வருவாங்க? அம்மா எதுக்கு வரணும்? நீ விளையாடுற விளையாட்டுக்கு அம்மா வேறு வருவாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மணியை போட்டு கிழிக்கிறாங்க. அவன் விளையாடுறது சுயநல கேம். அவன் ஒரு மாஸ்டர். அவன் போய் டான்ஸ் ஆடுறான், என்ன நிச்சயம்? அவன் நல்லா தான் ஆடுவான். அதுக்காக நீ தூக்கி கொடுத்துருவியா அதை காசை? என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? லைவ் பார்த்துட்டு தான் இருக்கேன், தூங்கவே மாட்டீங்க. நைட் ஆனால் பர்சனல் சேட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்படிலாம் பண்ணிட்டு இருந்தேன்னா அவ்வளோதான், உன்னை அரைஞ்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க. ஐயோ என்னென்ன கேமராவில் என்னென்ன பதிவாயிருக்கோ, என்னென்ன நீ பண்ணுற, எப்போ குளிக்க போகிற, எப்போ கக்கூசுக்கு போகிற, எல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நுண்ணிக் டைமில் பார்த்துட்டு இருக்காங்க. கரெக்டாக எட்டு ஒம்போதுக்கு நீ போய் அந்த இடத்துல போய் உட்காந்து அப்படின்ற மாதிரி அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா தனியாக ஒரு கேமரா, அவங்க ரிலேட்டிவ் அப்படியே சுற்றுறாங்கங்க. ஸோ அதுதான் கொஞ்சம் ரவீனா முதல் மூணு வாரம் நல்லா விளாண்டா, அதுக்கடுத்து அவன் ஆட்டம் சரியில்லைங்கிறத ஓ ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெட் கார்டு வாங்கிட்டு வெளியே போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன் ரவீனா குடும்பத்தார். ஸோ இதுதான் நடந்தது. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். ஓகேவா? மீண்டும் சந்திப்போம். Good bye.